ஒவ்வொரு கேரக்டர் கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த கேரக்டருக்காக ஒரு 2 நாள் சும்மா போய் அந்த வேலையை பார்ப்போம்.
ஓ அப்படிங்களா?
அப்படிலாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் நான் அப்படி பண்ணல.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணாம்.
ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்தது.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
நிறைய இடங்கள்ல போய் சான்ஸ் கேட்கறது, வெளியில நிக்கிறது, இந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லை.
நீங்க ஆல்ரெடி நிறைய பேருடைய மனசு திருடி வச்சிருக்கீங்க அப்படின்றதுனால.
இல்ல நிறைய போடுறான்டா.
அக்கா அக்கா வேணாங்கக்கா, நீங்க அப்படி போனீங்கன்னா நான் அக்கான்றுவேன் அப்புறம். இல்ல, அது எல்லாமே பிடிச்சிருந்தா அது அது அதான் அது எடுக்கணும்னு.
பிடிச்சிருந்தால தான் எடுத்தேன்.
ஆமா. ஸோ அது அது ரொம்ப நல்ல விஷயம் இல்லை. அதனால நாளடைவில் அதை நிறுத்திட்டேன். நல்ல விஷயம் இல்லை, அதனால நாளடைவில் அதை நிறுத்திட்டேன்.
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஜென்ரலா நம்ம தமிழ் சினிமால ஏதாவது ஒரு படம் பார்க்கும்போது ஒரு சில படத்தை பார்க்கும்போது தான் என்னடா இந்த கேரக்டர் இப்படி நடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லாம என்னடா இந்த கேரக்டர் இப்படி வாழ்ந்திருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எந்த கேரக்டர் கொடுத்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்விக்கி டெலிவரி பாயா இருக்கட்டும், இல்லை ஒரு பார்பரா இருக்கட்டும், எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டர் நடிக்காம அந்த கேரக்டராகவே வாழ்ந்துட்டு இருக்க ஒரு பர்சன் தான் என் கூட இருக்காங்க. என் கூட வேற யாரும் இல்லை. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு யூடியூபர், நடிப்போட அரக்கன், நடிப்போட அசுரன் சொல்லலாம்,
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
ram nishanth அவர்கள் தான் இருக்காரு. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கே, நல்லா இருக்கே.
ஏன் ப்ரோ அப்படி ஒரு ஷாக்கான ரியாக்ஷன் கொடுக்குறீங்க?
இந்த வாய்ஸ் நான் எங்கேயோ கேட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி.
அப்படியா? தெரியல.
நீங்க கடைசியா என்ன ஏதாவது ப்ரோக்ராம், என்ன ப்ரோக்ராம் பண்ணீங்க?
நான் வந்து விஜய் சாரோடைய எஜுகேஷன் ஈவெண்ட் இருந்துச்சுல்ல.
பெரிய ப்ரோக்ராம் எங்கேயோ பழக்கப்பட்ட மாநாடு.
இல்ல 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 மாநாடு வேற.
அந்த எஜுகேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இது கொடுத்தாரு, ரிவார்ட் கொடுத்தாருல, அதை.
ஆமா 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 2 வருஷமா நான் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
Thank you so much, நன்றி.
Thank you. என்னோட வாய்ஸை ரெக்கக்னைஸ் பண்ணி சொன்னதுக்கு thank you, so sweet of you. அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து ram nishanth அப்படின்னா வந்து ஒரு பர்சனல் கனெக்ட், ஒரு பர்சனல் டச், ஏ நம்ம வீட்டு பையன் அப்படின்னு தோணுதோ?
ஏன் ஏன்
இல்ல இல்ல சொல்றேன், நீங்க ஒரு ஒரு விஷயத்தையும் சின்ன சின்ன விஷயத்துக்கு நோட்டீஸ் பண்ணி சொல்றீங்களே, அதனால நான் கேட்கறேன்.
சரி, அப்படி கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
ஒரு சில பேர் தான் வந்து ஒரு கேரக்டர் கொடுத்தா அந்த கேரக்டர் நடிக்காம அந்த கேரக்டராகவே வாழ்வாங்க. நீங்களுமே எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் சரி, ஒரு டெலிவரி பாயா இருக்கட்டும், இல்லை ஒரு பார்பர் கேரக்டரா இருக்கட்டும், எது எடுத்தாலும் அதுல நடிக்காம, ஏன்னா நடிக்கிறதுன்றது வேற, அது மாதிரியே நீ என்னடா அது அப்படியே இருக்கானே அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகுது. அது வந்து டேரக்டர் என்னதான் இன்புட் கொடுத்தாலும் நம்ம அதை உள்வாங்கி நடிக்கணுன்ற ஒரு விஷயம் இருக்கு. அது எப்படி உங்களுக்கு அமையுது?
இல்ல, இப்போ ஒவ்வொரு கேரக்டர் கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த கேரக்டருக்காக ஒரு 2 நாள் சும்மா போய் அந்த வேலையை பார்ப்போம் நம்ம.
ஓ அப்படிங்களா?
அப்படிலாம் பண்ணியிருக்கலாம். ஆனா நான் அப்படி பண்ணல.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணாம்.
நான் கூட வந்து ஓ இவ்வளோ போடுறாரு போல இருக்கு.
அவர் வாழ்ந்து அது இதுன்றீங்களா, பக்கு பக்குன்னு இருக்குது. இல்லை அப்படிலாம் இல்லை, இன்னும் நிறைய விஷயம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
ஓகே
நம்ம ஒவ்வொரு விஷயமும் நிறைய படங்கள்ல இருந்தும் நிறைய ஆர்டிஸ்ட் இருந்தும் பார்த்து கற்றுக்கிட்டு அதை அப்ளை பண்ணி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், கற்றுக்கிட்டே இருக்கோம்.
ஓகே,
ஸோ இன்னும் வாழ்ந்தோம் அந்த அளவுக்கு இன்னும் வரல.
அவ்வளோலாம் இல்லையா?
அவ்வளோ படங்கள் நிறைய படங்கள் பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் தான் அந்த ஜேர்னிலாம். நான் ஒரு 10-15க்கு அப்புறம் நீங்கள் சொல்லும் போது நானும் எஸ் அது ரொம்ப அந்த மாதிரி நானும் ஏதாவது சொல்லலாம்னு அந்த அளவுக்கு சொல்றதுக்கு வரல.
ஓகே ஓகே, இல்ல பட் ஆனா ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கு ப்ரோ, அதனால தான் நான் அப்படி மீன் பண்ணேன்.
நன்றி. ஸோ அதான் அது நம்ம ட்ரை பண்ணுறோம், அப்ளை பண்ணி பார்க்குறோம். ஸோ அது ஒர்க் அவுட் ஆகுது ஆடியன்ஸ்டன்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க வந்து எந்த மாதிரி எவ்வளவு அப்சர்வ் பண்ணி அது உங்களுக்கு எப்படி யூஸ் ஆகுது?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ரொம்ப யூஸ் ஆகுனா ஒரு சில நம்ம டெய்லி எங்கே போகிறப்ப வரப்ப ரொம்ப யூனிக்காக யாராவது இருப்பாங்க, நிறையா விஷயங்கள் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் செட்டில் இந்த மாதிரி நிறையா என் ஃப்ரெண்ட்ஸ் செட்லேயே நிறைய பேரோட கேரக்டர்ஸ் நான் அங்கங்கே அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி திருடுறது உண்டு.
ஓகே ஓகே ஓகே, நீங்க திருடுறது அப்படின்னு சொன்னோடனே தான் வந்து இன்னொரு கொஸ்டின் மைண்ட்ல வந்து, ஜென்ரலா நீங்க இன்டர்வியூஸ் போனா ஏ இது சூப்பரா இருக்கு அப்படின்னு எடுத்து நிறைய பாக்கெட்லாம் வச்சுப்பீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். இந்த இன்டர்வியூல வந்து பெருசா இங்க திருடுறதுக்கு ஒன்றும் இல்ல.
முன்னாடி இல்லை முன்னாடி தான் அது அதுக்கப்புறம் நாளடைவில் போயிடுச்சு.
ஓகே, நீங்க ஆல்ரெடி நிறைய பேருடைய மனசு திருடி வச்சிருக்கீங்க அப்படின்றதுனால
இல்ல நிறைய போடுறான்டா.
அக்கா அக்கா வேணாங்கா,
மாட்டாங்கடா.
அக்கா இல்ல இந்த மாதிரி எல்லாம் தயவு செஞ்சு போடாதீங்களா,
அந்த மாதிரி எல்லாம் வேணாம். நீங்க அப்படி போனீங்கன்னா நான் அக்கான்றுவேன். அப்புறம்
தாராளமா கூப்பிட்டுக்கோங்க, age is just number. So வந்து இது நீங்க எடுத்ததுலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் க்ளோஸ் டு ஹார்ட்னா அது என்னது?
பண்ண கேரக்டர்ஸ்லயா இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல, நீங்க திருடி எடுத்து வச்ச பொருள்ல கேக்குறேன். அது வந்து
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
கடைசியா வச்சிருந்த அந்த கொஸ்டினை நீங்க திருடுறதுன்னு ஒரு வார்த்தை விட்டதுனால அதை வந்து நான் முடிச்சிட்டேன்.
ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டு தெரியல, அது எல்லாமே பிடிச்சிருந்தா அது அது அதான் அது எடுக்கணும்.
பிடிச்சதுனால தான் எடுத்தேன்.
ஆமா. ஸோ அது அது ரொம்ப நல்ல விஷயம் இல்லை, அதனால நாளடைவில் அதை நிறுத்திட்டேன். நல்ல விஷயம் இல்லை, அதனால நாளடைவில் அதை நிறுத்திட்டேன்.
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
நிறைய எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, அது தப்பாயிடும்டா, அது எல்லாருமே அப்படி அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நிறைய திட்ட ஆரம்பிச்சதுலேருந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கே கொஞ்சம் புரிஞ்சு நிறுத்திட்டேன்.
ஏய் என்னடா இது அப்படின்னு. ஓகே ஓகே. ஸோ naan komali வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சீசன் 3 போயிட்டு இருக்கு. அதுல வந்து ஒரு உங்களை பார்க்கும்போது ஒரு ஏரியா ஒரு டேரக்டர் ஆகணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரகிள் ஒரு கேரக்டர் நீங்க பண்ணியிருப்பீங்க. ஸோ அது வந்து எனக்கு பர்சனலாக பார்க்கும்போது உங்களோட ரியல் லைஃப்ல கனெக்ட் பண்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ ஒரு ஆக்டர் அப்படின்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நம்ம கோ த்ரூ பண்ணியிருப்போம். அந்த மாதிரி நீங்க வந்து என்னென்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் கோ த்ரூ பண்ணீங்க, அந்த அந்த naan komali சீரீஸும் உங்க லைஃப்பையும் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா அது எப்படி?
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்தது.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
நிறைய இடங்கள்ல போய் சான்ஸ் கேட்கறது, வெளியில நிற்கிறது, இந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லை.
ஆனா இவர் வந்து கொஞ்சம் சீரியஸா பேசுறாரு அப்படின்னு நினைக்கும் போது அந்த மாதிரிலாம் இல்ல, அவ்வளவு சீன்லாம் இல்ல.
இல்ல, அது ஸ்ட்ரகிள் நான் இப்படி பண்ணேன், இவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டு மேல வந்தேன், இந்த ஸ்ட்ரகிள் இருக்குன்னு நமக்கு தான் வேலை செஞ்சுக்கிறோம்.
ஓகே,
நம்ம வேற நாட்டுக்கோ இல்லை வேற யாருக்கோ நான் வேலை செய்யலை, இல்லை வேற ஒரு கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்காகவும் நான் வேலை செய்யலை, நான் எனக்காக வேலை செய்கிறேன். நான் எனக்காக வேலை செய்யும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஸோ அதில் நான் இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணேன், நான் இங்கேருந்து இப்படி வந்தேன், அது நம்ம ஒன்றும்
அவ்வளவு சொல்றதுக்கு இல்ல. ஓகே.
ஸோ நிறையா இந்த பயோ இவங்க இருப்பாங்கல்ல, ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்போர்ட்ஸில் ஜெயிச்சவங்க, படித்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து மேலே வந்திருப்பாங்க.
ஆ ஆ ஆ
ஸோ அவங்களுக்கு தான் அந்த பெரிய ஸ்ட்ரகிள், அந்த ஸ்ட்ரகிள் அவங்களுக்கு தான் இருக்கும்.
ஓகே.
ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கவன் அவனை ஆர்டிஸ்டாக கேமரா முன்னாடி கொண்டு வரதுக்கு தான் அவன் ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிறானோ ஒழிய, அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு அங்க இங்கன்னு அலைஞ்சு அந்த படிச்சு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அந்த ப்ராசஸ் அப்படிதான் இருக்கும்.
இல்ல, நான் கேக்குறது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடுறது, அதுல அந்த ப்ராசஸ். ஓகே,
அதை போட்டு அதை அது என்ன சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை அதை க்ளோரிஃபை பண்ண வேண்டாம், அது அப்படிதான் இருக்கும்.
அது வந்து யூஸ்வல் தான். True true true. ஸ்ட்ரகிள் பண்ணாதான் வந்து நிறைய கதைகள் வந்து இன்டர்வியூல கேட்கும்போது சொல்ல முடியும்.
சொல்லலாம், ஆனா அது நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அது அப்படிதான் இருக்கும்.
Okay okay
அந்த ப்ராசஸ் எல்லாருக்குமே அதே ப்ராசஸ் தான். அந்த டைம் லைன் அப்படிதான் இருக்கும். ஒரு ஆர்டிஸ்டோட டைம் லைன் அப்படிதான் இருக்கும். அவன் அலையணும், அவனை கத்துக்கணும், அவன் அப்படிதான் போகணும், ஆப்பர்ச்சுனிட்டி தேடி அப்படிதான் போகணும். ஸோ அதை ரொம்ப க்ளோரிஃபை பண்ண வேண்டாம். ஸோ ஒரு டேரக்டருக்கு தான், ஆமாம், டேரக்டர்ஸ்கோட டைம் லைன் தான் ரொம்ப இன்னும் ஸ்ட்ரகிளாக இருக்கும்.
okay okay, normalise பண்ணிக்கலாம். Okay.
ஆர்டிஸ்ட்டை விட டேரக்டர்ஸோட டைம் லைன் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கும்.
Oh okay okay okay. இப்போ நீங்க நிறைய அந்த மாதிரி போய் போய் உங்களுக்கு அடிகள் படும்போது ஏதாவது இந்தந்த விஷயங்கள், ஓ இது ஒண்ணுமே நம்மளுக்கு தெரியாம இருந்தது, இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னு ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் ஒண்ணு இருக்கும்ல, அந்த மாதிரி என்ன கத்துக்கிட்டீங்க அப்படி கேட்கலாமா?
நான்
நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
சுத்தி வளைச்சு அதுலேயே தான் வரீங்க. தென் ஆனால் அது செல்ஃப் ரியலைசேஷன் நிறைய இருக்கு.
இல்ல ஜென்ரலாவே எந்த ஒரு ஒர்க் எடுத்துக்கிட்டாலும் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வந்து பிளாங்கா போவோம், ஒரு விஷயம் கத்துப்போம்.
ஆமா,
ஸோ அந்த ப்ராசஸ்ல கத்துப்போம், அதை பத்தி தான் கேக்குறேன்.
அது ஒவ்வொரு டைரக்டர் டீம் போறப்ப நம்ம ஒவ்வொன்றும் கத்துக்குவோம்.
ஆ ஆ
நம்ம அந்த கேரக்டர் ஒன்று சொல்லிடுவாங்க, அந்த கேரக்டர் நம்ம எடுத்துட்டு அங்க போய் உட்காரும் போது நம்ம ஒரு லேர்னிங்ல போவோம்.
ம் ம்
இது வரைக்கும் நம்ம சரி இப்போ ஒரு சைக்கோ த்ரில்லர் மாதிரியான ஒரு கேரக்டர், அவன் வந்து சைக்கோ அப்படின்னு சும்மா ரஃபாக்க சொல்றேன்,
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஏதோ ஒரு உதாரணம். இப்போ மீனவன் எடுத்துப்போமே, மீனவன் அவன் போர்டு ஓட்டுறவன்.
ஓகே, போட்ல உட்காந்து.
அது வரைக்கும் இது வரைக்கும் வந்த தமிழ் சினிமாவில் வந்த படங்களா இருக்கட்டும், சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம்ஸ், இது எல்லாத்தையும் ரெஃபரன்ஸ்க்கு நம்ம எடுக்கிறோம்.
ஆ
எடுத்தாலும் அங்கே போய் டேரக்டர் வேற ஒன்று கேட்பாங்க.
ஓகே
அந்த நேரத்தில் அதை அடாப்ட் பண்ணி அந்த செகண்ட் நம்ம எப்படி டெலிவரி பண்ணுறோங்கிறதுக்குள்ளதான் அந்த உட்காந்துருக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய ஒவ்வொரு டேரக்டர்ட்டும் வந்து ஒவ்வொன்றும் ரியலைசேஷன் ஆகும்.
ஓகே ஓகே, அதை தான் கேட்டேன், வேற எதுவும் இல்லை. இப்போ வந்து நான் எல்லாருக்குமே வந்து லைஃப்ல ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்னு ஒன்று இருக்கும். நம்ம வந்து நிறைய தொடர்ந்து ஓடிட்டே இருக்கும்போது நம்ம கரெக்டாக தான் போறோமா இல்லை தப்பா போறோமான்ற ஒரு கேள்விகள் நம்மளுக்குள்ளேயே அதிகமா இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு கண்டிப்பா வந்திருக்கும்ல. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் டைம்ல உங்க மைண்ட்ல என்ன ஓடும்? நீங்க அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது நம்மளுக்கு ஒரு சின்ன தயக்கம் இருக்கும் இந்த மாதிரி தாட்ஸ் வரும்போது. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி உங்களை ஓகேடா பாத்துக்கலாம் அப்படின்னு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவீங்க?
ஆனா அதான் அந்த டைம் வந்து அது அடிக்கடி நிறைய வாட்டி வரும்.
ம்.
ஆனா அந்த டைம் எப்படி ரியலைசேஷன் இல்லை யார்கிட்ட போய் பேசுறது அது எதுவுமே தெரியாது.
ஓகே.
மோஸ்ட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க ரெக்கவர் பண்ணுவாங்க. ஏய் நான் கரெக்டாக தான் போகிறேன்னா நம்ம கரெக்டாக தான், அது எப்போவுமே எல்லா பசங்க பொண்ணுங்க எல்லாருக்குமே வர்றது தான் அந்த.
True true.
So நம்ம கரெக்டாக பாத்துல தான் இருக்கோமா அப்படின்னு ஒரு அது இந்த ஜோனில் இருக்கிறவங்களுக்கு, இந்த மீடியா, தனிப்பட்ட முறையில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் அந்த ரொம்ப தாட் இருக்கும், நம்ம கரெக்டாக பண்ணுறோமா, இது ஒர்க் அவுட்.
மீடியா ஜோன்ல.
அந்த ரிஸ்க் எடுக்கிறவங்க எல்லாருக்குமே அது இருக்கும். அந்த ரிஸ்க் ஃபேக்டர் அட்டன் பண்ணுறவங்க எல்லாருக்குமே அந்த பயம் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
அந்த பயம் அப்படிதான் இருக்கும், வேற வழியே இல்லை.
இப்போ இருக்கா?
இருக்கு, ரொம்பவே இருக்கு, எப்போதுமே உண்டு.
ஓகே ஓகே.
எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்போம், இது ரொம்ப யோசிக்காத, அந்த அந்த அவ்வளோதான், பார்த்துக்கலான்ற ஒரு வார்த்தைக்குள்ளதான் எல்லாமே உட்காரும்.
அதை பாத்துக்கலாம், கோ வித் the ஃப்ளோ அப்படின்னா. சரி ஓகே. ஆமா.
அது நிறைய பேர் அண்ணா அண்ணா
ஓகே. நாங்க வந்து எங்களுக்கு வந்த கெஸ்ட்டு பட்னி போட மாட்டோம், அதனால வந்து டீ குடிச்சுக்கிட்டே நம்ம பேசலாம்.
பொய் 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 பொய்.
கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்றதை விட கல்யாணம் பண்ணிக்கல.
ஏங்க நான் காது கேட்குங்க, திடீர்னு கத்துறாங்க கல்யாணம் ஆகலை, அது கேட்கலங்க, என்ன சொல்றீங்கன்னு எனக்கு கரெக்டா புரியல என் மூளைக்கு.
இல்லைங்க, ஜென்ரலா கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சொன்னா அஃபெண்ட் ஆயிடுவாங்க. கல்யாணம் ஆகல
யாருக்கு?
இல்ல நான் மாத்தி சொல்றேன், ஏன்னா ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிட்டீங்க உங்களுக்கு தான்.
இல்ல இல்ல யாருக்கு யாருக்கு?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
இல்ல இல்ல எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
அப்படியா?
யார் உங்களுக்கு சொன்னா போது எனக்கு கல்யாணம் இல்ல, நிஜமா ஆயிடுச்சு.
உங்களுக்கு ட்ரீம்ல ஆயிடுச்சா? நிஜமாவே கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏன் யார் சொன்னா ஆகலைன்னு? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு,
ப்ரோ கேமரா ஆஃப் பண்ணீங்க, நிஜமாவே கல்யாணம் ஆயிடுச்சா?
ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆயிடுச்சு.
அப்படியா?
ஆமாம்,
இது சொல்லாமா?
அதனால தான் கையில வச்சுக்கிட்டேன் கேமரா மைக்கை. ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆயிடுச்சு. திடீர்னு அவங்க வீட்டில் பார்த்தாங்கன்னா அது யோசிப்பாங்க.
ஓ அப்படியா? சோ அந்த கொஸ்டின் வேணாமா? சரி ஓகே, அப்ப அது வேண்டாமா ப்ரோ? எனக்கு தெரியாது ப்ரோ, நீங்க சும்மா விளையாடுறீங்கன்னு நினைச்சிட்டு
கல்யாணம்லாம் ஆகலைங்க, சும்மா தாங்க சொன்னேன்.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
சும்மா கொஞ்ச நேரம் பேசி பார்த்தேங்க, நல்லா இருந்துச்சா யானை சவாரி நல்லா இருந்துச்சா, இறங்குங்க.
யாருங்க நான் வேற ஐயோ என்னடா சீரியஸ் மோடு போயிட்டாரே, ஏதாவது நம்ம வந்து ஹர்ட் பண்ற மாதிரி ஏதாவது கேட்டுட்டோமா அப்படின்னு நினைச்சிருந்தேன்.
தப்பான கொஸ்டின்.
இந்த மாதிரிலாம் பேசினா கல்யாணமே ஆகாது உங்களுக்கு, நானே சொல்றேன். ஒரு பொண்ண ஒரு செகண்ட் கதற விட்டு
கதற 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 கதற.
ஹை பிபி வரைக்கும் போய்
அப்ப தெரியுதா? இப்ப நீங்க கேளுங்க, திருப்பி அந்த கேள்வி கேளுங்க.
நீங்க கல்யாணமே பண்ணிக்காதீங்க, இப்படியே இருங்க.
கல்யாணம் அவ்வளவுதான் வாழ்க்கை, சிம்பிள், முடிஞ்சு.
ஏன்டா இந்த கேள்வி எடுத்தோன்னு எனக்கே கேட்கிற மாதிரி நீங்க பண்ணிட்டீங்க. ஸோ வந்து
ஆனா எனக்கு இப்பயே அந்த கேள்வி என்னன்னு புரியல. கல்யாணம் பண்ணிக்க அது மட்டும் ஒரே ஒரு வாட்டி சொல்லுங்களேன். நான் ஒரே ஒரு வாட்டி கேட்டேன். இதே ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நான் பேசுறேன், சொல்லுங்க.
கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்றதை விட நான் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சொல்றது கொஞ்சம் கேட்கறதுக்கு ஈஸியா இருக்கும்ல.
கல்யாணம் ஆகலை, ஓகே, அந்த இந்த கேட்டகரி மாதிரி.
கல்யாணம் ஆகல அப்படின்னா ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிடும்.
ஏய் நான் லவ்லாம் பண்ணலடா, நான் தான்டா பண்ணிக்கல, என்னையெல்லாம் பண்ணாங்க, நான் அந்த கேட்டகரியா?
ஆனா கல்யாணம் நான் பண்ணுங்க அந்த மாதிரி சொன்னா வந்து அந்த மாதிரி பாத்தீங்களா உங்களுக்கு எவ்வளவு பாலிஷ்டா நான் அழகா யோசிச்சு யோசிச்சு நைட்டெல்லாம் தூங்காம கொள்ளாம உட்காந்து எடுத்துட்டு இருக்கேன்.
இல்லை
என்னே நீங்க எவ்வளவு கலாய்க்கிறீங்க.
இல்லையே, தெரில. அது அப்படியே படம் ஃபர்ஸ்ட் பண்ணுவோம்.
சரி ஓகே. அப்ப வந்து சந்திரமுகில இவர் கேட்பார்ல, பேய் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி.
இந்த சைடில்
நீங்க சிங்கிளா கமிட்டடா? கல்யாணம் ஆகுமா ஆகாதா?
சிங்கிள் தான், சிங்கிள் தான், சிங்கிள் தான், சிங்கிள் தான்.
சிங்கிள் தான். ஹாப்பிலி சிங்கிளா இல்ல ready to மிங்கிளா?
Happily, very very happily single.
இல்ல ரெடி டு மிங்கிளா?
No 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 no, very very happy to single. ஏன்னா உங்கள் சைட்லேயும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, என் சைட்லேயும் அதான் என் சைட்லேயும் என் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல எல்லாம் கல்யாணம் ஆயிட்டாங்க.
ஏங்க நானும் அதாங்க சொல்கிறேன், என் சைடில் இருக்க என் செட்டே எல்லாருமே கல்யாணம் ஆகி குழந்தைங்களாம் இருக்குது.
ஓகே.
ஸோ அதனால் அவனுங்க எல்லோரும் ரொம்ப புலம்புறானுங்க. எனக்கு தெரியுது அவங்களோட ஸ்ட்ரகிள் என்ன அப்படின்னு.
ஏய் நீ மட்டும் ஜாலியா இருக்கடா.
உண்மையிலுமே எனக்கு உண்மையிலுமே அதான் சொல்கிறானுங்க, எத்தனை நாள் நான் பார்க்குறான்டா அந்த மாதிரி சாபம் விட்டுட்டு தான் இருக்கானுங்க, நீ மட்டும் நிம்மதியாக ஜாலியாக. ஆனால் என்ன இந்த இதில் எங்கள் அம்மா மட்டும் கொஞ்சம் வருத்தப்படுறாங்க, அவ்வளோதான்.
இப்போ வந்து நீங்க வந்து நிறைய ரோல்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க. அதுல ஒரு ஸ்பெசிஃபிக் ரோல், இந்த ரோலை பயங்கரமா மக்கள் ரெக்கக்னைஸ் பண்ணாங்க, வந்து என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு இருக்கும்ல. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்னா அந்த ரெக்கக்னிஷனுக்காக நம்ம ஏங்குவோம். ஸோ அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு வந்த ரெக்கக்னிஷன்ஸ் யார் யார்கிட்டேன்னு வந்தது?
இந்த ஐஏஎஸ் ஆஸ்பிரண்ட் ஒன்று பண்ணியிருப்போம். இந்த அண்ணா நகர் சைடில் வந்து நிறைய பேர் அங்கே வெளியில் ஊர்லேருந்து வந்து தங்கி கண் கூட பார்த்துருக்கேன்.
ஓகே
2-3 பேர் அண்ணா நகரில் வந்து கீழே கடையில் வந்து பேப்பர் போட்டு போயிடுவாங்க. அதாவது அந்த கடைக்கு வர பேப்பர் அது ஒரு ஆஃபீஸோட கீழே ஒரு சின்ன கடை மாதிரி இருக்கும், அது ஒரு ஆஃபீஸு.
ஓகே.
அங்கே பேப்பர் போட்டுருவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸ், ஐஏஎஸ் ஸ்டூடெண்ட்ஸு படிச்சுட்டு இருக்கவங்க ஆஸ்பிரண்ட்டாக வருவாங்க. அந்த கடையில் உட்காந்து ஒரு கால் ஏர்லி மார்னிங் கடையெல்லாம் திறக்கிறதுக்கு முன்னாடி வந்து அந்த பேப்பரை உட்காந்து ஃபுல்லாக படிச்சுட்டு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே நோட்டில் எழுதிட்டு திருப்பி அந்த பேப்பரை அதே மாதிரி மடித்து அங்கே வச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவனால் அந்த பேப்பர் வாங்க முடியாது. ஸோ இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். ஸோ எனக்கு ஐஏஎஸ் ஆஸ்பிரண்ட் பண்ணதுக்கப்புறமா அவங்க நிறைய பேர் வந்து பேசுவாங்க ரெகனைஸ் பண்ணி.
ஜென்ரலா வந்து உங்களை நாங்க வீடியோஸ்ல பார்க்கும்போது ரொம்ப துருதுரு அப்படின்னு இருப்பீங்க.
அப்படியா அப்படியா அப்படியா?
மேடம் அப்படின்னு சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது.
மோஸ்ட்டாக நிறைய பேர் அழுதுட்டு தானே இருப்பேன்.
இல்ல இல்ல துருதுருன்னு அந்த ஒரு துருதுரு சைடு தெரியும். ஸோ அதாவது நீங்க நிஜமாவே துருதுருவா இல்ல சைலண்டா இங்க உட்காந்துட்டு இருக்க மாதிரி அமைதியான ஒரு பர்சனா? எப்படி ram nishanth அவர்கள்?
அது நேரத்தையும் சுற்றி இருக்க ஆட்களை பொறுத்து மாறும். இப்போ ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2-3 பேர் இருக்காங்க. அவங்க கூட இருக்கும்போது டோட்டலாக வேறு ஜோன், அது அவுட் ஆஃப் ஜோன் இருக்கும்.
ஓகே.
நம்மளோட மொத்த பைத்தியக்காரத்தனமும் காட்டுற மாதிரி இருக்கும். அது இடத்த பொறுத்து. ரொம்ப ஒரு சில புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம், இல்லை புதுசாக யாராவது பார்க்க போகிறோம், மீட் பண்ண போகிறோம், அதாவது வேறு யாராவது இந்த மாதிரினா இந்த புதுசாக டியூஷனுக்கு சேர்ந்த மாதிரி உட்காந்துருப்பேன்.
இப்ப எங்க கூட இருக்க மாதிரி. ஓகே.
வேறு யாராவது பெரிய ஆட்களோ யாரையாவது மீட் பண்ண போகிறோம் அப்படின்னா அமைதியாக உட்காந்துருவேன். ஏன்னா அது தெரில, அது அமைதியாக ஆகிடுது தானா.
நீங்க சென்னைக்கு வரும்போது சென்னை உங்களை எப்படி பாத்துக்கிச்சு? இப்ப சென்னை உங்களை எப்படி பாத்துக்குது?
ஆனால் நான் ஃபஸ்ட்டு வரப்போ மீடியான்னு வைக்கல, படம் பண்ணணும் சினிமான்னு தான் வச்சேன். மீடியான்னு வைக்கவே இல்லை.
ஓகே, சினிமா.
சினிமான்னு வச்சனால சென்னை அப்பயும் நல்லா தான் பார்த்துக்குது.
ஜாலியாக பார்த்துக்குது, இது இப்படி தாண்டா இருக்கும், நீ பாட்டுக்கு என்ஜாய் பண்ணி இதை பண்ணு, அப்படிதான். ஸோ நம்ம எடுத்துக்கிறதுல தான் இருக்குது.
இல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போது அந்த ஒரு பயம் இருக்கும், லைஃப்ல நம்ம என்ன பண்ண போறோம், இங்க வந்துட்டோமே, சஸ்டெயின் ஆவோமா அப்படின்ற ஒரு விஷயத்தோட தான் சென்னையில காலடி எடுத்து வச்சிருப்போம். ஸோ அப்பக்கும் கட் பண்ணி இப்ப பார்க்கும்போது எப்படி இருக்கு?
அந்த பயம் இல்லை. நம்ம போகிற சஸ்டெயின் ஆவோமா அந்த பயம்லாம் இல்லை. ஏன்னா நம்மள மாதிரியே ஒரு 5 பேர் இருக்கோம். அந்த 5 பேரும் ஒரே மாதிரி தான் வந்தோம். ஸோ மாட்டினா 5 பேருமே ஒன்றா மாட்டுவோன்ற தைரியம் இருந்தனால,
நம்ம விழுந்தாலும் நம்ம கூட 4 பேர் விழுறதுக்கு இருக்காங்கடா, ஸோ பிரச்சனை இல்லை.
கூட அவனுங்களும் இருக்கனால அந்த பயம் இல்லை.
ஜென்ரலா வந்து நான் எப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப முக்கியம் கொடுக்குற ஒரு பர்சன். நான் மட்டும் வளரக்கூடாது, என் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து வளரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பேன். அந்த மாதிரி மீடியால வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதை வந்து கண்கூடா நாங்க பார்த்த ஒரு விஷயம் அப்படின்னா வந்து பிளாக் ஷீப் மேடையில நிறைய பெரிய ஆட்கள் இருக்கும்போது நீங்களும் அங்க இருந்தீங்க. உங்களை வந்து அவங்க வந்து ரொம்ப தூக்கி கொண்டாடி ரெக்கக்னைஸ் பண்ணி தட்டி கொடுத்து ஏய் நம்ம பையன் அப்படின்னாங்க. ஸோ அந்த மேடை அண்ட் பிளாக் ஷீப்பும் நிஷாந்தும் எப்படி, ராம் நிஷாந்தும் எப்படி?
இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு எங்கே எப்போ கேட்டாலும் பிளாக் ஷீப் தான் முதல் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. நான் அதை சொல்கிறதுக்கு என்றைக்குமே தயங்க மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம். அங்கேருந்து எத்தனை பேர் எங்கே வெளில போய் என்னென்ன படம் பண்ணாலும் எல்லாருமே சொல்லுவோம், பிளாக் ஷீப் தான் முதல் எங்களை ரெக்கக்னைஸ் பண்ணது. நம்ம யார் என்னன்னு தெரியாமல் ஜீரோவில் இருக்கும் போது எடுத்தோடனே உங்களுக்கு நீ போய் நடிடா அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறதுக்கு ஒரு மனசு வரும்ல, அந்த மனசு வந்தது பிளாக் ஷீப் தான். ஸோ அதனால் அதை என்றைக்குமே விட்டு தர முடியாது.
ஆடிஷன் அட்டன் பண்ணும்போது சொல்லுவாங்க, நீங்க தான் ப்ரோ ஹீரோ, உங்களை வச்சு பாருங்க அப்படின்லாம் சில பேர் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா போற ஆடிஷன் எல்லாமே 100% உண்மையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி ஃபேக் ஆடிஷன்ஸும் இருந்திருக்கு. அந்த மாதிரி உங்க லைஃப்ல ஏதாவது நடந்திருக்கா?
ஃபேக் ஆடிஷன் அட்டன் பண்ணதில்லை.
ஓகே.
மோஸ்ட்டாக ஒரு சில இந்த மெயின் இந்த நல்ல படங்கள் தான் அட்டன் பண்ணியிருக்கேன்.
இல்ல அதாவது ஒரு வாய்ப்பு கண்டிப்பா ஆக்டரா இருக்கே அப்படின்லாம் சொல்லுவாங்க, கடைசியா ஒரு கேரக்டர் ரோல் கூட கொடுக்க மாட்டாங்க.
அது வந்து வந்திருக்கு.
அந்த மாதிரி
ஆனால் அது அப்படி இல்லை. அந்த டேரக்டருக்கு நம்மளை பண்ணணும்னு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நம்மளுக்கு அந்த கதை இருக்கும், நம்மளும் அவங்க கூட சேர்ந்தா ஃபாலோஅப்லாம் எல்லாமே பண்ணியிருப்போம். ஆனால் நான் அது அந்த சைடில் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து என்ன ப்ரெஷர் இருக்குன்னு தெரியாது. ப்ரொடக்ஷன் சைடில் கொடுக்குற ஒரு சில ப்ரெஷராக இல்லை என்ன ஏது அதில் தான் அது மாறும். ப்ரொடக்ஷன் சைட்லேயுமே அவங்களுக்கு வேற ஒரு டிமாண்ட் இருக்கலாம். அந்த மொதல் பட வாய்ப்பு வந்து ஒரு மேஜிக் தான். நம்ம ஒரு பக்கம் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த வாய்ப்பு அதுவாக தான் அந்த ப்ரொடக்ஷன்லேருந்து நீ வேணா இவரை வச்சே பண்ணுங்க மொதல் படம் அப்படின்னு சொல்கிற அந்த முதல் வாய்ப்பு ரொம்ப மேஜிக் தான். அது வரைக்கும் நம்ம வேலை செஞ்சுட்டே இருக்கணும். அந்த வாய்ப்பு வரப்போ நம்ம தயாராக இருக்கணும்.
பல்பு வாங்கின மொமெண்ட் அந்த மாதிரி ஏதாவது சுவாரஸ்யமா நானும் ஏதாவது உங்ககிட்ட இருந்து வரும்னு பாக்குறேன், ஒண்ணுமே வர மாட்டேது.
அது பல்புன்னு இல்லை, அவங்களுக்கு என்ன ப்ரெஷர்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல.
ஓகே
நம்ம சைட்லேருந்து நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், என்னைய அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்கன்னு.
ஓகே.
அவங்க சைடில் என்ன ப்ரெஷர்னு நமக்கு தெரியணும்ல.
இல்ல ஏதாவது ஒரு கேரக்டர் வந்து நீங்க பாத்துட்டு இந்த கேரக்டர் நம்ம பண்ணி தான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய.
அந்த மாதிரி நிறையா ஏக்கங்கள் இருந்திருக்கு நிறையா படங்களில்.
ஓகே ஓகே.
நிறைய கேரக்டர்ஸ் மேலே நம்மளுக்கு ஒரு ஆசை வரும், இதை பண்ணியிருக்கலாம் அதை பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரினா லிஸ்ட்டு நிறைய இருக்குது.
ஸ்பெசிஃபிக்கா இந்த மாதிரி கண்டிப்பா லைஃப்ல வந்து ஒரு படத்துல இந்த மாதிரி ஒரு ரோல் கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு ஒரு ட்ரீம் ரோல் இருக்கும்ல.
டிரான்ஸ்னு ஒரு படம் இருக்குது.
ஆமா,
டிரான்ஸ் அந்த அந்த மாதிரியான ஒரு அந்த ஸ்கிரிப்டை நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல.
ஓகே,
டிரான்ஸு, அப்புறமா அவர் நடித்ததுலேயே அந்த கும்பலாங்கி நைட்ஸ், அதில் அவர் ஃபாஃபாவோட ஃபஹத் ஃபாசில் சாரோட அந்த ரோலே நம்மளால் ஜட்ஜ் பண்ணவே முடியாது.
ஆமா,
அந்த அந்த கேரக்டர் நீங்கள் பிச்சு பிச்சு பார்த்தீங்கன்னா படத்தில் ஒரு 15 நிமிஷம் தான் வரும், அங்கங்கே தான் பிச்சு பிச்சு இருக்கும். ஆனால் அந்த 15 நிமிஷம் அது ரொம்ப இம்பேக்ட். இந்த மாதிரியான ஒரு கேரக்டரைசேஷன் பண்ணணும்.
இம்பாக்ட் கொடுக்குற ஒரு கேரக்டர். ஓகே,
கேரக்டரு அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரைசேஷனாக மாறிட்டோம்னா நம்மளால் எல்லாமே பண்ண முடியும். வில்லன் பண்ண முடியும், ஹீரோ பண்ண முடியும், கேரக்டர் பண்ண முடியும், என்ன வேணால் பண்ணலாம்.
இப்போ ஆக்டிங்ல வந்து என்ன மாதிரி ரோல் வந்து ஒரு மாதிரி சேலஞ்சிங்கா இருக்கும் ப்ரோ? நீங்க நிறைய ரோல்ஸ் பண்ணதுனால நான் உங்கள்கிட்ட அதை கேட்குறேன். எல்லாமே ஒரு சேலஞ்ச் தான்.
ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது.
எனக்கு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு அழுகவே வராது ஆனா அழுவ சொல்றாங்க, அந்த மாதிரி சொல்றேன்.
ரொமான்ஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஓகே, உங்களுக்கு ரொமான்ஸ் கஷ்டம்.
எனக்கு இந்த விண்ணை தாண்டி, ஆமாம், விண்ணை தாண்டி வருவாயா பார்க்கும்போது நான் இங்கே உள்ளே ட்ரை பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறமா நான் ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறது ரொமான்ஸ் தான் நினைக்கிறேன்.
ஓகே,
அதை அந்த ரொமான்ஸ் பண்ணுறது ரொம்ப, அதை கிராக் பண்ணி அந்த ஆர்டிஸ்டோட உட்காந்து பேசி அதுக்கப்புறமும் அந்த அது எப்படி அவங்க கொண்டு வராங்க அதெல்லாமே கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். ரொமான்ஸ் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டம்.
ஆனா உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியா வரும்னு கேள்விப்பட்டோம்.
ரொமான்ஸும் ஹியூமரும் இண்டஸ்ட்ரியிலே ரொம்ப கஷ்டம்.
ஓகே, நான் கேட்குற கேள்விக்கு நீங்க கடந்து போயிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு அது ஈஸியா வரும்னு, உங்களுக்கு அது ஈஸியா வரும், பெண்களின் கனவு கண்ணன் அப்படின்லாம் கேள்விப்பட்டோமே.
ஜம்ப் பண்ணி ஓடிக்கிட்டே இருப்பேன். அப்படி நான் இருக்க வாய்ப்பே இல்லையே.
ஃபேன்ஸ் பேஜ்லாம் இருக்குன்னு உங்க அந்த கண்டென்ட் குள்ள வாங்க.
ஏன் தெரிலங்க, எங்க என்ன சொல்லணும் அதுக்கு?
அது எப்படிங்க உங்களுக்கு தெரியாம இருக்கும்?
நான் எனக்கே தெரியல, எனக்கு கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க, எனக்கு தெரியல.
இந்த பொண்ணு ரொம்ப டேஞ்சர்ப்பா அப்படின்ற மாதிரி. ஓகே, நிறைய ஃபேன்ஸ், அதுவும் கேர்ள் ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமா இருக்காங்க.
ஏதோ இப்போதான். இல்லை இல்லை, அப்படிலாம் இருக்காது. கேர்ள்ஸ் பசங்க தான்.
இல்லைங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்களே எங்களுக்கு.
ஸ்டாட்டிஸ்டிக் தப்பாக இருக்குங்க. ஆக்சுவலி என்கிட்ட
R&D department அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க, எஃபோர்ட் போட்டிருக்காங்க.
அப்படி இருக்காது. ஏன்னா நான் பண்ண கண்டென்ட் எல்லாமே ரொம்ப சீரியஸ் கண்டென்ட்டு, இந்த மாதிரி இன்டென்ஸான கண்டென்ட் பண்ணனால எனக்கு தெரிஞ்சு பொண்ணுங்க பெருசாக அந்த மாதிரி தெரில.
ஸோ ஜென்ரலாகவே உங்களை பிடிச்ச உங்களோட ஃபேன்ஸ்க்கு வந்து நீங்கள் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
பிடிச்ச ஃபேன்ஸ்க்கு நான் சொல்கிற அளவுக்கு இன்னும் நான் வரவே இல்லையே.
நீங்க வந்ததுனால தான் இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க.
வந்தால் தானே. என்ன அது இல்லை, இப்போதான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
அதை வந்து நீங்க அடிக்கடி மறந்துடுறீங்க.
ஸோ ஃபேன்ஸ்க்கு சொல்கிற அளவுக்கு இன்னும் தெரில.
ஓகே,
அப்படியே நான் ஏதாவது பண்ணாலும் நான் என்ன சொல்லி அவங்க எப்படி மாறுறது? அவங்களா ஏதாவது சொன்னால் தான் நான் மாற்றிக்க முடியும். இது மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க.
இல்ல ஒன்னொன்னு பார்த்துட்டு உங்களுக்கு இன்ஸ்டாலெல்லாம் மெசேஜ் பண்ணுவாங்களே, இது நல்லா இருக்கு, இல்ல கழுவி ஊத்துறது ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி ஏதாவது
கழுவி ஊற்றுனதுன்னா நான் ஒரு கட்டத்துக்கு மேலே நான் இதுக்கப்புறம் அந்த மாதிரி நடிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டுருக்கேன்.
அந்த மாதிரினா அது என்னது ப்ரோ?
அப்போது சோகமாக நடிக்காதீங்கண்ணா அப்படின்னு அது போதும். அவங்களுக்கும் ரொம்ப இதாகிடுச்சு, எனக்குமே அது பண்ணி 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 எனக்கும் அது நிறையா ரொம்ப ரொம்ப சோகமானதெல்லாம் பண்ணிட்டோமோன்னு தோணுச்சு. அதனால கொஞ்ச நாளைக்கு நான் அந்த மாதிரி பண்ணவே வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் நான்.
சோகமான ரோலே வேணாண்டா, லைஃப்ல இருக்க சோகங்களே போதும்டா.
இல்லை, அது படத்தில் பண்ணிக்கலாம், இதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ஸில் அந்த மாதிரி பண்ண வேண்டாம்.
ஓகே ஓகே. இருக்கிற ஜென்ரேஷன் எப்படின்னா, ஒரு 10 வீடியோ பண்ணோம் இல்லை ஏதாவது ஒரு 10 ஸ்டேஜ் ஏறினாலே உலகம் ஃபுல்லாக நம்மளை பேசணும், நம்ம வந்து டாக் ஆஃப் the டவுனாக இருக்கணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. பட் அந்த ப்ராசஸ்ன்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப பெரிய ஒரு ப்ராசஸ். பேஷண்ட்டுன்னு ஒன்று வந்து ரொம்ப தேவை. ஆனால் அது இப்போ இருக்க உங்களுக்கு கொஞ்சம் லேக் ஆகுதோ, அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இப்படிலாம் இல்லை. இப்போ இருக்க 2K கிட்ஸ்லேயுமே நான் ரீசெண்டாக கன்னின்னு ஒன்று பண்ணேன்.
ஓகே.
அதை பண்ண மொத்த டீமுமே யங்ஸ்டர்ஸ் தான். இப்போ தான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் பண்ணுறாங்க. டேரக்டர் பேர் கரிஷ்மா. அந்த பொண்ணு வந்து first year student, editor first year student. So அவங்க எல்லாருமே ஒரே கிளாஸ்மேட்டு. இப்போ இருக்க 2K கிட்ஸ்கிட்ட இருக்க ஒரு எக்ஸ்ட்ராடினரி நாலேஜ் ஒன்று இருக்குது. நம்ம அவங்கள பிலீவ் பண்ணால் அவங்க சூப்பராக எடுக்கிறாங்க. ஸோ அவன்கிட்ட அதுவும் இருக்குது, நம்ம செட்லேயுமே இருக்குது, எல்லா செட்லையுமே. என்ன வயசான மாதிரி முதல் ஹேண்டில் பண்ணுறீங்க.
<laughs>
நானே கொஞ்ச நேரம் கழிச்சு யோசிக்கிறேன், அடிக்கிற வெயிலில் கொஞ்சம் கொஞ்சமாக மூளை குழம்பி வயசான மாதிரி கொஞ்ச நேரத்தில் பேச ஆரம்பிக்கிறேன்.
நீங்க வயசானவங்க தான் ப்ரோ.
அந்த ஜென்ரேஷன் இந்த ஜென்ரேஷன் எல்லாம் ஒரே ஒன்றா தாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
நீங்க எந்த வருஷம் பிறந்தீங்க சொல்லுங்க?
நான் 92.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இல்ல, நான் வந்து உங்களோட ஃப்ரெண்டு, உங்க தம்பி கேட்கல, உங்களை கேக்குறேன்.
நான் 92 தாங்க.
ஆதார் கார்டு எடுத்து காட்டுங்க பாப்போம்.
ஏங்க சத்தியமா? ஓ, அதுவே தம்பியா? அப்போ ஓகே. 92ல இருக்கவங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் தெரியுங்க, நானும் 90s கிட்டு தான், நானும் 90s கிட்டு தான்.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க, இல்லை நான் கூட அங்கே போய் நிற்கிறேன் மேடம்.
30s தாண்டிட்டாலே அங்கிள்னு பிராண்ட் பண்ணிடுறாங்களே.
பண்ணிக்கிட்டோம். யா, இப்பயும் 2-3 வெள்ளை முடியெல்லாம் கட் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். மொதல் படம் ஒன்று கமிட் ஆயிருந்தோம். அந்த படம் டேக் ஆஃப் ஆகலை. ஸோ அந்த சம்பவம் வந்து ரொம்ப நம்ம பிலீவ் பண்ணி மொதல் தடவை லைஃப்பில் எல்லாமே நம்ம ஒர்க் பண்ணி நம்ம லைஃப்பில் கிடச்சிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது நடந்த ஃபெயிலியரு. ஸோ அது அந்த ஏஜில் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி அதை டக்குன்னு அக்செப்ட் பண்ண முடியல. நீங்கள் அது ரொம்ப அவமானம் அப்படி எடுத்துக்க முடியாது. இப்போ இந்த நேரம் இப்படி இருக்குது, இதே நேரம் அப்படி நாளைக்கு இப்படியே இருக்காதுல்ல, மாறும்ல.
Okay okay
so அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். சரிடா நம்ம இதை பண்ணோம், அதுக்கு ரியாக்ட் இப்படி நடந்துச்சு, எடுத்துப்போம், லேர்ன் பண்ணிப்போம், நாளைக்கு இதை பண்ண வேணாம்.
okay okay.
அதிர்ச்சியாக இருக்கணும், அவனும் சேர்ந்து இப்படி பேசுவானுங்க. திடீர்னு அந்த ட்ரெயினுக்குள்ள நான் தயிர் சாதம் விற்பேன், அப்போ நீ அதை வாங்கி சாப்பிடுவியா, இல்லை சாப்பிட்டு நல்லா இல்லைன்னு துப்புவேன். இந்த மாதிரி உங்களால் அவங்க கூட இருக்கும் போது அந்த உலகத்தில் மட்டும் நீங்கள் இருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி நிறையா உலகத்துக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணி அப்படியே வேற வேற உலகம் உங்களால் கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நிறையா நீங்கள் கற்பனை பண்ணலாம்.